ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த அரிசியும் துவரம்பருப்பும் வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். மூணு விதமான டிஃபன் வெரைட்டி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இட்லிக்கு மாவு அரைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு நம்ம யோசிச்சுட்ருப்போம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு மேலே என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் வீட்டு தேடி வரும். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது வந்து கார தோசை தாங்க. இந்த கார தோசை வந்து நம்ம முடக்கத்தான் கீரை இருக்கு இல்லையா, அதை போட்டு நம்ம செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக கைவலி கால்வலி முடக்குவாதம் இருக்கிறவங்களாம் இந்த கீரையை இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஒரு ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேங்க. இது இட்லி அரிசி, சாப்பாடு அரிசி எது வேணால் எடுத்துக்கோங்க. அரை கப்பு துவரம்பருப்பு. அது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதும் இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, நாலஞ்சு லவங்கம், காஞ்ச மிளகா காரத்துக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய பூண்டு முழுசாகவே நான் சேர்த்துக்கிறேங்க. பூண்டு பல்லெல்லாம் நல்லா பிரிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து தோல் உரிக்கணுன்றது அவசியம் இல்லை. இதை சேர்த்துட்டு நம்ம இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுதா உங்களுக்கு எப்படி அரைச்சிருக்கேன்னு? கொஞ்சமாக நமக்கு கொர கொர இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது இப்போது ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்குது, நமக்கு தோசை ஊற்ற வராது. கொஞ்சமாக நான் ஒரு அரை டம்ளர் தான் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து காரம் நம்ம மிளகா போட்டோம் இல்லையா, அந்த காரம் உங்களுக்கு பத்தலை அப்படின்னும் போது இதில் நீங்கள் மிளகாத்தூள் கூட லைட்டாக நம்ம வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எவ்வளோக்குள்ள வெங்காயம் போடுறீங்களோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் முடக்கத்தான் கீரை கீரையை நான் வந்து கிள்ளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக க்ளீன் பண்ணி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கை கால் வலி இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. இது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நல்லா கலந்துக்கலாம். இந்த திக்னஸ்ஸே கரெக்டாக இருக்குங்க. இதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் நமக்கு தோசை கரெக்டாக வராது. இப்போ இது நல்லா எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க கலருக்கு. அவ்வளோதான், நமக்கு இப்போது தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். கல் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் நான் ஒரு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன கரண்டி தாங்க இது. சேர்த்துட்டு நம்ம மாவு நான் ஒரு ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவும் ஊற்றிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கரெக்டாக நமக்கு தோசை கார தோசை சூப்பராக வரும். நீங்கள் நல்லா நம்ம தோசை தேய்க்கிற மாதிரி தேய்க்கக்கூடாது. இது மாதிரி லைட்டாக தள்ளி தள்ளி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க.
இது மாதிரி நல்லா தள்ளி தள்ளி விட்டுட்டு நம்ம அடுப்பு இப்போது சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு பாருங்கள். மேலே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு கார தோசை டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. இட்லிக்கே மாவு அரைக்கலைன்னா கூட பரவாயில்லைங்க. காலைல எழுந்ததும் நம்ம ஒரு ரெண்டு கப் அரிசி நம்ம இது மாதிரி ஊற வச்சிட்டோம்னா ஈஸியாக செஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா நைட்டே கூட நீங்கள் அரிசி ஊற வச்சுட்டு கூட செய்யலாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா செவந்ததும் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிவிடுங்க. சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கார தோசை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அதாவது முடக்கத்தான் கீரை போட்டு சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம செய்ய போகிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் பசங்க வந்து கோஸ் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அது கோஸ்னே தெரியாத அளவுக்கு இருக்கும், அப்படி சாப்பிடுவாங்க. இது டிஃபனாகவும் சாப்பிட்லாம், டின்னராகவும் சாப்பிட்லாங்க. நம்ம கோஸை ஃபஸ்ட்டு நான் துருவி எடுத்துக்கிட்டேன். துருவி எடுத்துகிட்டு அதை நல்லா நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் தண்ணி இருக்கும் இல்லையா, அதை பிழிஞ்சு எடுத்துகிட்டு அதில் ஒரு மூணு பல் பூண்டை சின்னதாகவும் இஞ்சியும் ரெண்டுமே சேர்த்து சின்ன சின்னதாக நம்ம நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். இதில் நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம இதை சேர்த்துட்டு இதில் நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா கோதுமை மாவு தான் அங்கே சேர்க்க போகிறோம். கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா இதை பிசைஞ்சிக்கோங்க. நம்ம இதுக்கு தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. நம்ம அந்த கோஸ்லேயே நமக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கும். தேவைப்பட்டால் வேணால் கொஞ்சமாக தெளிச்சிக்கோங்க. இதிலே நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாதிரி தாங்க போட போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. காலையில் பசங்க ஸ்கூல் போகும்போது செஞ்சு தரலாம். நீங்கள் இதை வந்து லஞ்சுக்கும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக நான் எண்ணெய் தடவிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நம்ம அப்புறம் போட்டு எடுத்துடலாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும், அதாவது நம்ம கோஸ் வந்து பசங்க சில டைம் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இதை வந்து நம்ம பூரி மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து சப்பாத்தி மாதிரி போட்டுக்கலாம். இது ஈஸியாகவும் நமக்கு திரட்ட வருங்க. நல்லா சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நம்ம கல்லில் போட்டு எடுத்துட்டாலும் நமக்கு சூப்பரான இந்த டிஃபனும் நமக்கு ரெடி ஆகிடும்.
இப்போ பாருங்கள், நல்லா அதை ரெண்டு எல்லா பக்கமும் நல்லா கரெக்டாக நீங்கள் பெருசு சின்னது இல்லாமல் கரெக்டாக நீங்கள் சப்பாத்தி மாதிரி நல்லா அதை தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு கல்லில் போட்டு சப்பாத்தி மாதிரி போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு அதை நல்லா நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம கோஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் பொறுமையாக சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம த சப்பாத்தி எப்படி போட்டு எடுப்போமோ அது மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, நம்ம சாம்பார், தக்காளி சட்னி எல்லாமே நல்லாயிருக்குங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சும்மா கொஞ்சமாக, நமக்கு அப்போ தான் வந்து செவந்து வரும். நீங்கள் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் சேர்க்காதீங்க. நல்லா வெந்ததும் நீங்கள் எண்ணெய் சேர்த்துட்டு இது மாதிரி எடுத்து பாருங்கள். சூப்பரான டிஃபன், நமக்கு ஹெல்த்தியான டிஃபனும் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், நான் ஒரே கையில் நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், என்ன சூப்பராக சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கார தோசை பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க இது. இது வந்து கார கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம வந்து நான் வந்து துவரம்பருப்பு யூஸ் பண்ணலங்க. ரெண்டு கப் அரிசியில் காஞ்ச மிளகா, அதாவது காரம் உங்களுக்கு தேவை தேவைப்பட்ட மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆறு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேங்க. சோம்பு, பட்டை, லவங்கம், பூண்டு இதுதாங்க சேர்க்கணும் இதில். இதை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஒரு கடாயில் நான் ஒரு நாலு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா அது வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச அந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் தண்ணியாகவே அரைக்கலாங்க, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரைச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்க்குறேன். சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு கலக்க கலக்க நல்லா வந்து கட்டியாகும். நம்ம பிடிச்சோன்னும் போது கையில் அப்படி மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி இது மாதிரி வரணும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இட்லி குக்கரில் நான் வந்து இட்லி ஊற்றுற மாதிரி நம்ம இதெல்லாமே கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிச்சி வச்சு வேக வைக்கலாங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க வெந்து வர்றதுக்கு. நம்ம அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வந்து எடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா ஆற வச்சுட்டு நல்லா தூள் பண்ணிக்கலாம். எப்படி கூட சாப்பிட்லாங்க, இதுவும் சூப்பராக இருக்கும். இதை நம்ம இப்போது தூள் பண்ணிக்க போகிறோம். நல்லா தூள் பண்ணிக்கலாம். கடாயிலையோ இல்லை தட்டிலே போட்டு நல்லா தூள் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா தூளாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, நான் அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீஃப்ஸும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா அது சிவந்து வரட்டும். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நிறைய பருப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா செவந்து வந்துச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு பாருங்கள். உப்பு அப்படி உங்களுக்கு பத்தலைன்னும் போது இதில் கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே சேர்த்துட்டு நம்ம இதை போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சின்ன சின்னதாக உடச்சி வச்சோம் இல்லையா, அதை நல்லா சேர்த்துட்டு நல்லா செவுக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான புளி கொழுக்கட்டையும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த டிஃபன்லாம் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.